மன அமைதிக்கு எங்கே செல்வது? ஒரு குட்டி ஜென் கதை. ஒரு ஊரில் செல்வ சீமான் ஒருவர் இருந்தார். அவருக்கு ஏராளமான செல்வம், சுபயோக வசதிகள் இருந்தும் மனதில் மட்டும் நிம்மதியே இல்லை. அவரும் மன நிம்மதிக்காக என்னென்னவோ செய்து பார்த்தார். ஆனால் நிம்மதி மட்டும் கிட்டியதில்லை. இதனால் வெறுத்து போன அவர் தன் செல்வங்களை எல்லாம் விற்றாவது நிம்மதியை அடைந்தே தீர்வது என்று முடிவெடுத்தார். அதனால் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் விற்று தங்கமாக மாற்றி அதை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு தேசம் தேசமாக புறப்பட்டார். அவர் பல கோவில், குளங்கள், புண்ணிய தீர்த்தங்கள் என்று பல நாட்கள் அலைந்து திரிந்தார். ஆனால் அவர் நோக்கம் மட்டும் நிறைவேறவில்லை. ஒரு நாள் அவரை வழியில் சந்தித்த வழிபோக்கர் ஒருவர் ஒரு உபாயம் கூறினார். அதாவது, பக்கத்து ஊரில் ஒரு ஜென் மகான் இருப்பதாகவும் அவர் செல்வந்தரின் மனக்குறையை நிச்சயம் தீர்ப்பார் என்றும் உறுதிபட கூறினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த செல்வந்தர் உடனடியாக அந்த ஜென் துறவியை நோக்கி சென்றார். ஜென் துறவியோ கண்ணை மூடி தியானத்தில் இருந்தார். செல்வந்தர் ஜென் துறவியை வணங்கிவிட்டு தன்னுடைய பிரச்சனையை சுருக்கமாக எடுத்து கூறி, என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தீர்களே என்றால் இந்த தங்க கட்டிகளையெல்லாம் நான் உங்களுக்கு சமர்ப்பித்து விடுவேன் என்று வேண்டி நின்றார். ஜென் துறவி மெதுவாக கண்ணை திறந்தார். செல்வந்தரை ஏறிட்டு கூட பார்க்காமல் அந்த தங்க கட்டிகள் அடங்கிய மூட்டையை உற்று பார்த்து கொண்டிருந்தார். நேரம்தான் சென்றதே தவிர துறவி ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேசவில்லை. செல்வந்தரும் அவர் ஏதாவது வழி கூறுவார் என்று அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்தார் ஆவலாக. ஆனாலும் துறவி மௌனமாக மூட்டையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார்.
பின்பு துறவி எழுந்து நின்று அந்த மூட்டையை தூக்கினார். பிறகு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, திடீரென்று துறவி மூட்டையுடன் ஓட ஆரம்பித்து விட்டார். அதை பார்த்ததும் திகைத்து போன செல்வந்தர், அடக்கடவுளே, போயும் போயும் ஒரு போலி சாமியாரிடமா என் செல்வத்தை எல்லாம் பறிகொடுத்தேன் என்று புலம்பிக் கொண்டே துறவியை துரத்தி கொண்டு ஓட ஆரம்பித்தார். ஆனால் துறவியை பிடிக்கவே முடியவில்லை. மேடு, பள்ளம், கல், முள் என்று பாராமல் வேகமாக துறவி ஓடிக்கொண்டிருந்தார். செல்வந்தரும் தன் செல்வத்தை வேண்டி தன்னுடைய மூட்டையை காப்பாற்ற முடியவில்லையே என்று ஆத்திரத்தோடு துரத்தினார். ஒரு கட்டத்தில் துறவி சுற்றி சுற்றி ஓடி கடைசியில் தான் எந்த மரத்தடியின் கீழ் அமர்ந்திருந்தாரோ அதே மரத்தடியின் கீழ் வந்து சேர்ந்தார். அவரை துரத்தி கொண்டு வந்த செல்வந்தரும் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க துறவியின் எதிரில் வந்து நின்றார். துறவி அந்த தங்க கட்டிகள் அடங்கிய மூட்டையை அந்த செல்வந்தரின் முன் தூக்கி போட்டார். செல்வந்தரும் தாவி அந்த மூட்டையை எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டார். இப்போதுதான் அவருக்கு போன உயிர் திரும்பி வந்தது. துறவி இப்போது மென்மையாக பேசத் துவங்கினார். இதற்கு முன்பும் மூட்டை உன்னிடமேதான் இருந்தது, நிம்மதியில்லை என்றாய். இப்பொழுதும் மூட்டை உன்னிடம்தான் இருக்கிறது, ஆனால் நிம்மதியாய் இருக்கிறாய். நீ போகலாம் என்று கூறிவிட்டு துறவி மீண்டும் தியானத்தில் ஆழ்ந்தார். இக்கதையிலிருந்து நாம் அறிவது, நிம்மதி என்பது மனம் செய்யும் ஜாலம். ஆகவே நிம்மதியை தேடி வெளியே அலைவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்மிடமே மன நிம்மதி உள்ளது, அதை தேடி வெளியில் செல்ல வேண்டாம். வாழ்க்கை சவால்களை எதிர்கொள்ள பயம் கொள்ள வேண்டாம். நம்மிடம் இதனாலேயே மனக்கவலை தொற்றுகிறது, அதனாலே நிம்மதியை இழக்கிறோம். நம் சக்திக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை என நினைத்து நாம் வணங்கும் கடவுளிடம் பாரத்தை இறக்கி வையுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய சக்தியிலிருந்து நிம்மதியை பெறுங்கள்.
வாழ்க்கை சவால்களை துணிவோடு எதிர்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். துறவியிடம் செல்வந்தர் வரும்பொழுது நிம்மதி இல்லை. தங்க கட்டி மூட்டை தன்னிடம் இருக்கும் பொழுது நிம்மதி திரும்பி வந்தது. ஆக நிம்மதி வெளியில் இல்லை, அச்செல்வந்தரிடமே உள்ளது. இதை போலதான் ஒவ்வொருவரிடமும் நிம்மதி வெளியில் தேட வேண்டாம், நம்மிடமே இருக்கிறது. கவலையை விட்டு நம்மிடம் இருக்கக்கூடிய சக்தியை பயன்படுத்தி மன அமைதியை பெறுவோம். நன்றி.
This video sponsored by Buymote E-Shopping. இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் டவுன்லோட் செஞ்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கிடலாம். டெலிவரி மிக விரைவாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. மற்ற முன்னணி ஆப்ஸோட இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை கம்பேர் பண்ணி கூட நீங்கள் பொருட்களை வாங்கலாம். ஒரு முறை வாங்கி பாருங்க. பொருட்களோட தரத்தை பார்த்து தொடரலாம்னு தொடரலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. One of the best online shopping Buymote e shopping. Thank you.